ஒரு ஃபைட்டர் பிளேனுடைய விமான ஓட்டி, இப்போ அதெல்லாம் தான் இந்தியா தயார் பண்ணி எல்லாம் ரொம்ப தயாரான நிலையில உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஃபைட்டர் பிளேன் இதனுடைய பைலட் இவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு நாளும் தனக்கான பயிற்சிக்குள்ள போயிட்டே இருக்காரு. ஒரு நாள் போறாரு, ரெண்டு நாள் போறாரு, ஒவ்வொரு நாளும் போறாரு. போயே ஆகணும். அவங்க சாதாரண விமான ஓட்டி எவ்வளவு மைல்ஸ் ஃப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பாங்க. ஆனா ஃபைட்டர் பிளேன் அப்படிங்கும்போது இன்னும் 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 நுணுக்கமான ஒன்று. ஒவ்வொரு நாளும் பயிற்சிக்கு போறாரு. பயிற்சிக்காக அவர் உள்ளே ஏறும் பொழுதெல்லாம் அந்த விமானத்துக்குள்ள அவர் ஏறணும். அப்போ யூனிஃபார்ம் அணிந்த ஒரு காக்கி யூனிஃபார்ம் அணிந்த ஒரு நபர் வெளியே இறங்கி வருவார். இவரை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்வாரு. இவர் திருப்பி சிரிச்சது கிடையாது, புன்னகைத்தது கிடையாது, கையை காமிச்சு இப்படி பண்ணது எதுவுமே கிடையாது. ரொம்ப அலட்சியமாக ஏறி போயிடுவார். அவருடைய ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபிளைட்டை கீழே கொண்டு வந்தாச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சொல்றாரு. ஒரு வாரம் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, 3 மாதங்கள் பயிற்சி தொடர்ந்து போயிட்டே இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் விடாமல் இவர் கீழே இறங்குறத அவர் பார்த்துட்டே தான் இருப்பார். ஒவ்வொரு நாளும் மறக்காமல் அந்த நபர் இவரை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு தான் போவாரு. இவர் திருப்பி he has never reciprocated at all. ஒரு நாளைக்கு there is something goes wrong. என்ன ஆகுதுன்னு தெரியல, ஏதாவது பிரச்சனை வந்து இயங்காது, இனி இந்த fighter plane will crash land அப்படி நோஸ் டைவ் அப்படின்னு சொல்லுவோம், தலை குத்தி கீழே இறங்குற மாதிரி நிலைமை வரும்பொழுது இந்த விமானி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அவருடைய சீட்ல there will be a button, அதை பிரஸ் பண்ண எஜெக்ட் அப்படின்னு வரும். வெளியில ஒரு he'll be thrown out. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அவர் இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுல கிராஷ் லேண்ட் ஆகாம இருக்கிறதுக்காக அவர் வரணும் கீழே. சரி, மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கும். ஆனா அதற்கிடையில ஃபார்ச்சுனேட்லி அந்த பட்டனை அமுக்கியாச்சு, தூக்கி வீசப்படுறாரு வெளியில. அவருக்கான அந்த குடை விரியுது, மெதுவாக இறங்கி வந்து சாஃப்ட் லேண்ட் ஆயிடுறாரு. ஒரே சந்தோஷம் அவர் குடும்பத்துக்கு, எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். எல்லாரும் அவருக்காக ஒரு பெரிய பார்ட்டி வைக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, கங்க்ராச்சுலேட் பண்றாங்க. ஆஹா, அது மட்டும் ஏதாவது மாறி இருந்தது அப்படின்னா என்ன ஆயிருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். இவர் உட்கார்ந்து எல்லாரையும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாருடைய அந்த வாழ்த்தையும் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு நபர் கடந்து போறாரு. யாருன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இவர் பார்ப்பார் இல்லையா ஒருத்தர், இவரை பார்த்து குட் மார்னிங் ஒருத்தர் சொல்வாரு. அவர் தாண்டி போகும்போது இன்னைக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இவருக்கு நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், தலை குத்தி அந்த விமானம் கீழே விழுந்திருக்கலாம். விழுந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னா இவருடைய நிலைமை மோசமா போயிருக்கும், உயிரோடு இந்த பார்ட்டியெல்லாம் அட்டன் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தா அந்த பாராசூட் அவரை காப்பாத்திச்சு இல்லையா, அப்பாடா அப்படின்னு நினைச்சிட்டு இவர் தாண்டி போகும்போது எழுந்திருக்கிறாரு. எழுந்திரிச்சு போய் அவர் கையை பிடிச்சிட்டு கேட்கிறாரு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் you will greet me, but I have never responded to you at all. ஒரு தடவை கூட நான் திருப்பி சொன்னதில்லை. ஆனா ஒவ்வொரு நாளும் நீங்க இறங்கி வருவீங்க, யார் நீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லை, I am just a mechanic. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அந்த சீட், பைலட்டுடைய சீட் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய பட்டன் ஒழுங்கா ஒர்க் பண்ணுதான்னு பார்ப்பேன். எமர்ஜென்சியில் அதை அமுக்குன அடுத்த நிமிஷம் வெளியில வீசப்படணும், பேராசூட் விரியணும், நீங்க பத்திரமா கீழே இறங்கணும். அதை மட்டும் தான் நான் ஒவ்வொரு நாளும் செக் பண்ணிட்டு கீழே இறங்குவேன்.
இவர் அவர் கையை பிடிச்சுக்கிறாரு. ஏன்னா அவர் மட்டும் அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து சரி பார்த்து அது இயங்குகிறதா என்று நிர்ணயம் செய்யாமல் போயிருந்தால் அன்னைக்கு விபத்து நடந்திருக்கக்கூடிய அந்த நாள் இவர் பிரஸ் பண்ண அடுத்த நிமிடம் it would not have ejected him. வெளியில பேராசூட் விரிஞ்சிருக்காது, கீழே இவர் சேஃபா லேண்ட் ஆயிருக்க முடியாது. அன்னைக்கு அவர் கையை பிடிச்சிட்டு thanks சொல்றாரு. இப்போ மறுபடியும் உங்ககிட்ட வரேன். இந்த கல்லூரிக்கு வரவும் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கும் அவங்கவுங்க கோர்ஸ் எடுத்து அமைதியா படிக்கிறதுக்கும் அப்போ ஓரறிவே உள்ள ஒரு தாவரத்திற்கு இவ்வளவு புரியும் அப்படின்னு சொன்னா ஆறறிவு உள்ள நமக்கு அடுத்த வரி ரொம்ப முக்கியமானது. வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம் இன் ப்ரொபோர்ஷன் வித். தண்ணீரின் மட்டம் உயர உயர தன்னை உயர்த்தி கொண்டே போகக்கூடிய பூவை போல மாந்தர்தம் நம்ம அத்தனை பேருக்கும் சேர்த்தி உள்ளத்து அணையது உயர்வு. மனது எவ்வளவு உயரம் போகிறதோ அவ்வளவு உயரம் உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். மனதில் நீங்கள் எவ்வளவு உயரம் கற்பனை செய்கிறீர்களோ, எனக்கில்ல கைத்தட்டல், தட்டுவது வந்து வள்ளுவனுக்கு தான் கைத்தட்டுறோம், நாம நமக்காக தட்டவே இல்லை. ஒரு 2500 ஆண்டுகளுக்கு முன்னால உங்க மனதை பத்தி அவ்வளவு தெளிவாக புரிந்து கொண்டு உங்களுடைய நண்பனும் உங்களுடைய எதிரியும் உங்ககிட்ட தான் இருக்காரு. யாரை நீங்க பயன்படுத்திக்க போறீங்கிறது உங்ககிட்ட தான் இருக்கு. ஒரு பூவுக்கு இது புரியும் அப்படின்னு சொன்னா ஆறறிவுள்ள மனிதனுக்கு இன்னும் அதிகமாக புரியணும் தானே. இதுதான் அந்த கேள்வி. இது அவ்வளவு அழகாக அப்துல் கலாம் ஐயா சொல்லி முடிச்சாரு. சொன்னது மட்டும் அல்ல, அத்தனை பேரையும் திருப்பி சொல்லவும் வச்சார். உங்ககிட்ட வரணும், உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கும் பொழுது நான் ரெண்டு தலைப்புமே கொடுத்திருந்தேன். தமிழும் கொடுத்து விதின் பிராக்கெட்ஸ் இங்கிலீஷையும் கொடுத்திருந்தேன். இப்போ நம்ம மறுபடியும் நம்மளுடைய எல்லைக்குள்ள வரும். உள்ளத்து அணையது உயர்வு. உயர்வு அவ்வளவு சுலபமான விஷயம் கிடையாது. மேடை ஏறி வந்துட்டோம் அப்படின்னா உங்களை விட இன்னும் உயரமான இடத்துல இருக்கேன் அப்படின்னா உயர்ந்த நபர்னு பொருள் எடுக்க முடியாது. நிற்கக்கூடிய இடம் உயர்வாக இருக்கலாம், ஆனா உயர்வான நபராக மாறணும் அப்படின்னா அதற்கான ஒரு தகுதி கண்டிப்பா வேணும். இந்த வயசுல மட்டும்தான் அந்த தகுதியை வளர்த்துக்க முடியும். இந்த வயசுல மட்டும்தான் எந்த பிரச்சனையும் உங்க தலைக்குள்ள வராம உங்களை சுத்தி மிக அழகாக உங்க கல்லூரி ஒரு it has got a buffer, ஒரு கவசம் மாதிரி ஒன்று போட்டிருக்கு. நான் சொன்னேன் இல்லையா, இந்தியாவில எல்லாம் படபடப்பான நிலையில இருக்கும் பொழுது ஒரு தொலைக்காட்சி பெட்டியோ அல்லது ஊடகங்களையோ திரைந்த அடுத்த நிமிஷம் வந்து கொட்டக்கூடிய செய்திகள் எதனாலும் பாதிக்கப்படாமல் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் இவ்வளவு நிம்மதியாக இருப்பதற்கு ஒற்றை காரணம், யாருடைய மகனோ யாருடைய மகளோ யாருடைய தகப்பனோ தாயோ யாருடைய மனைவியோ யாருடைய சகோதரியோ யாருடைய சகோதரனோ மகனோ எல்லையில் உங்களையும் என்னையும் காப்பாற்றுவதற்காக, நம் முகம் கூட தெரியாத நம்மை காப்பாற்றுவதற்காக அங்கே பொறுப்பை எடுத்துக்கொண்டிருப்பதால் இங்கே எல்லாரும் அமைதியா உட்கார்ந்துருக்கோம்.
இந்த கைத்தட்டல் தான் நம்மளால அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒன்று. எந்த படபடப்பு அப்ப நம்மளால செய்யக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, உள்ளத்தினுடைய உயர்வை கொஞ்சம் கூட மேல கொண்டு போகணும். I understand, naturopathy குழந்தைங்க இருக்கீங்க, யோகா குழந்தைங்க இருக்கீங்க, ஆசிரியர்கள் இருக்கீங்க, காமர்ஸ் இருக்கீங்கன்னு மேம் சொன்னாங்க, நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நான் மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பிரின்சிபல்ஸையும் பார்த்துட்டு அவங்க குழந்தைங்க எல்லாம் இங்க இருப்பாங்க அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா welcome address கொடுக்கும்போது அவங்கவுங்க பேரை சொல்லும்போது கைத்தட்டல் ஒவ்வொரு இடத்துல இருந்து வந்தது. ஒவ்வொரு இடத்துல இருந்தும் கைத்தட்டல் வரும்போது அவங்க அவங்களுடைய குழந்தைங்க எல்லாம் இங்க வந்து உட்காந்துருங்க. நான் மறுபடியும் மறுபடியும் குழந்தைகள்னு சொல்றதுக்கு ஒரு காரணம், I know you are 18+, அது தெரியாம இல்லை. I know you are 18+. இதுவே நான் இன்னொரு விதமா கூட சொல்வேன். பள்ளிக்கூடங்கள்ல இருக்கும்போது தான் it's a college for boys and girls. பள்ளிக்கூடங்கள் மட்டும்தான் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். கல்லூரிக்கு வந்துட்டீங்கன்னு வைங்க, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கெல்லாம் காலேஜஸ் நடத்த மாட்டாங்க, மென் அண்ட் விமெனுக்கு மட்டும்தான் நடத்துவாங்க. College for men, college for women, higher secondary school for boys, higher secondary school for கேர்ள்ஸ்னு இருக்கலாம். இப்போ 18 தொட்டாச்சு அப்படின்னாலே உங்ககிட்ட எதிர்பார்க்கக்கூடிய என்ன நீங்க செய்வீங்க அப்படின்னு எதிர்பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வளர்ந்த ஒரு நபருக்குரியதாக தான் இருக்கும். இப்போ அத்தனை பேரும் உட்கார்ந்து இருக்கிறதுனால உங்க எல்லாருக்கும் பொதுவாகவும் தனிப்பட்ட முறையிலையும் சொல்லிட்டே வரேன். India does not need doctors. India does not need nurses. இல்ல, India does not need medical students. India does not need teacher candidates. India does not need nursing students. India does not need commerce students. Ma'am, இப்படி வந்து இப்படி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னது பார்த்து மறுபடியும் புரிஞ்சுக்க பாருங்க. நர்சிங் ஸ்டூடெண்ட் எங்களுக்கு வேண்டாம், மெடிக்கல் ஸ்டூடெண்ட் எங்களுக்கு வேண்டாம், இதே இன்ஜினியரிங் காலேஜாக இருந்தால் இன்ஜினியரிங் கிராஜுவேட் எங்களுக்கு வேண்டாம். இந்தியாவுக்கு என்ன தேவை தெரியுமா? வெளியில வரும்போது டாக்டர்ஸ் எங்களுக்கு வேணும், நர்சஸ் எங்களுக்கு வேணும், காமர்ஸ்ல முழுவதும் தெரிந்த சாம்பியன்ஸ் எங்களுக்கு வேணும், டீச்சர்ஸ் எங்களுக்கு வேணும். We do not want graduates who have done. அதை செய்த பட்டதாரிகள் எங்களுக்கு தேவையே இல்லை. பயன்படுத்தக்கூடிய மாதிரி ரெடிமேடாக குழந்தைங்க வெளியில வரணும். இப்ப குழந்தைங்க மனதுல அந்த உயர்வு நிஜமா வந்தாலே அல்லாமல் உள்ளத்தானேது உயர்வு. ஏன்னா நீங்க உயரத்தான் நாடு உயர போகும். இப்ப முதல்ல என்ன தேவை தொடங்கும் பொழுது? கிராட்டிடியூட் ரொம்ப பெரிய விஷயம். அம்மா கிட்ட கோவப்பட்டுட்டு வரலாம், அப்பா கிட்ட கோவப்பட்டுட்டு வரலாம், ஆசிரியரோட நமக்கு உடன்பாடு இல்லாம இருக்கலாம். ஆனா நான் இப்ப உள்ள வரும்போது சொன்னேன் இல்லையா, இப்படிப்பட்ட ஒரு அரங்கத்துல உட்கார்ந்து என்னுடைய கல்லூரி நாட்கள் போனதில்லை, பள்ளி நாட்கள் போனதில்லை. நான் போகக்கூடிய கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் கூட கண்டிப்பாக இவ்வளவு பெரிய அரங்கங்கள், இவ்வளவு வசதியான அரங்கங்கள், இந்த குழந்தைங்க வந்தா இப்படி அமைதியா உட்காரணும் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்து பார்த்து செய்த மாதிரி எதுவும் கிடையாது.
இப்போ முதல்ல you are eternally indebted to the institution which grooms you. முழுமையான ஒரு நபராக, முழுமையான ஒரு மருத்துவராக, அது நேச்சுரோபதி அப்படின்னு சொன்னாலும் சரி, அலோபதி அப்படின்னு சொன்னாலும் சரி, ஹோமியோபதின்னு சொன்னாலும் சரி, மருத்துவ உலகத்தில் உலகில் இருக்கக்கூடிய நோயை போக்குவதற்காகவும் மனிதர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தருவதற்காகவும் பொறுப்பெடுத்து கொண்டு உட்கார்ந்திருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளுக்கும் மிகப்பெரிய நன்றி. நீங்கள் வெளியே வரும் பொழுது உலகத்தை இன்னும் ஆரோக்கியமாக மாற்றப் போகிறீர்கள் அப்படிங்கிறது உங்களுடைய கடப்பாடு. அதற்கான மிக அழகான ஒரு அரங்கம், மிக அழகான ஒரு கல்லூரி, மிக அழகான ஆசிரியர்கள், இது அத்தனை பேரும் அழகு அப்படின்னு நான் சொல்லக்கூடியது புறத்தோற்றம் அல்ல, நான் சொல்லக்கூடியது மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அகத்தோற்றத்தை சேர்த்து சொல்றேன். வெளியில வரக்கூடிய ஆசிரியர்களால அறியாமை இந்த நாட்டை விட்டு கண்டிப்பாக போகும். வெளியில வரக்கூடிய செவிலியர்களாக உள்ள வந்திருக்கக்கூடிய குழந்தைகள்னால இன்னும் ஆரோக்கியம் மேம்படும். நோயாளிகளுடைய மனதிற்கான ஆரோக்கியத்தையும் சேர்த்து கொடுக்க போறீங்க. Doctor can give you medicines to cure, but the nurses are the people who heal them. Healing is different. Heal பண்றதுங்கிறது வேற. அப்போ அதே மாதிரி காமர்ஸ்ல இங்க உட்காந்துருக்கீங்க அப்படின்னா, நான் இப்ப வரும்பொழுது கூட உங்களுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரி மேடம் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், என்னைக்கும் நிரந்தரமாக டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் உண்டு அப்படின்னா காமர்ஸ். அந்த yes, pharmaceuticals. I think Doctor Karunanidhi himself is D Pharm. அவரே ஐயாவுடையதே ஃபார்மசி தான். ஓகே, ஃபார்மசூட்டிகல்ஸ் ரொம்ப அழகான ஒரு விஷயம். ஏன்னா மருத்துவரால மருந்து கொடுக்க முடியும், ஆனா அந்த மருந்து கண்டுபிடிக்கக்கூடியது ரிசர்ச். அதை கொண்டு வந்து பரவலாக கொடுக்க வேண்டியது நீங்க மட்டும்தான். Thank you, thanks lot. உங்க மேல பெரிய நம்பிக்கை வச்சுதான் மருந்து உள்ள போகுது. ஏன்னா வாயை தாண்டி தொண்டையை தாண்டி மருந்து உள்ள போச்சு அப்படின்னா உங்க மேல மட்டும்தான் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை. இப்ப அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடியது முதல்ல கை தட்டலாம், நீங்களே தட்டிக்கலாம், உங்களுக்காக தான் தட்டுறீங்க. கிராட்டிடியூட்ல தொடங்கலாம். கிராட்டிடியூட், எனக்கு இப்படி ஒரு கல்லூரி கிடைச்சிருக்கு. 12th standard வரைக்கும் என்ன படிக்க போறோம் என்ன படிக்க போறோங்கிற அச்சத்துல இருந்தேன். என்ன படிப்பு எனக்கு அமையுமோன்னு தெரியாம இருந்தது. ஆனா ஒரு கல்லூரி கிடைச்சாச்சு, கல்லூரி வளாகம் கிடைச்சாச்சு, இதுல பாதுகாப்பாக நீங்க இருப்பீங்க அப்படிங்கிற பொறுப்பு கிடைச்சாச்சு. என்னெல்லாம் தேவையோ அது அத்தனையும் உங்களுக்கு வந்தாச்சு. உங்களுடைய கல்வி தவிர சந்தோஷமாக உங்களுடைய மற்ற விஷயங்கள், உங்களுக்கு பாடத் தெரியும், ஆடத் தெரியும், வரைய தெரியும், அதை அற்றையும் எல்லாவற்றையும் கொண்டாடக்கூடிய ஒரு கல்லூரி வளாகம் கண்டிப்பாக கிடைச்சாச்சு. இதோட வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது முதல்ல வர வேண்டியது அந்த நன்றி கடப்பாடு. Always always I'm indebted. ஒரே ஒரு நிமிஷம், ஃப்ராக்ஷன் ஆஃப் அ செகண்ட் யோசிச்சு பாருங்க. 1ஆம் வகுப்புல உங்களோட இருந்தவங்க எத்தனை பேர் 5ஆம் வகுப்பு வரை வந்தாங்க? 5ஆம் வகுப்புல எத்தனை வரை இருந்தவங்க எத்தனை பேர் உங்களோட 10th வரைக்கும் வந்தாங்க? 10thல உங்க பக்கத்துல உட்கார்ந்திருந்த எத்தனை பேர் 12th வரைக்கும் வந்தாங்கன்னு தெரியாது. 12thல உங்க பெஞ்ச்மேட்டா இருந்த எத்தனை பேர் கல்லூரியில உங்க கூட உட்கார்ந்துருக்காங்கன்னு தெரியாது. Thank you. இல்ல வேண்டாம், நான் எடுத்துக்கிறேன். Thank you.
ஃபைன். ஆனா காலேஜுக்குள்ள வந்தாச்சு. உங்களுக்கான ஒரு சின்ன கதை ஒன்று நான் சொல்றேன். எப்பெல்லாம் கல்லூரியும் தாய் தகப்பனையும் மறக்கணும் அப்படின்னு மனசு தோணுதோ அப்பெல்லாம் இப்படி ஒரு 26ஆம் தேதி 4வது மாசம் 2025 ஒரு பெண்மணி வந்தாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருப்பி திருப்பி இந்த தேதியை சொல்லிட்டே இருப்பேன். ஸோ that கடைசியில் நான் முடிக்கும் போது கண்ணின் இமைகளுக்குள்ள நீங்க அதை எழுதி வச்சுக்கணும். கண்ணுக்கு மேல எழுதி வச்சா கூட தூங்கும் போது கண்ணுக்கு தெரியாது. கண்ணின் இமைகளுக்குள்ள எழுதி வச்சுக்கோங்க, இன்சைட் your eyelid அப்படின்னு சொல்வேன். கேட்ட கதையாக கூட இருக்கலாம். ஒரு ஃபைட்டர் பிளேனுடைய விமான ஓட்டி, இப்போ அதெல்லாம் தான் இந்தியா தயார் பண்ணி எல்லாம் ரொம்ப தயாரான நிலையில உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஃபைட்டர் பிளேன் இதனுடைய பைலட் இவர் என்ன பண்றாருன்னா ஒவ்வொரு நாளும் தனக்கான பயிற்சிக்குள்ள போயிட்டே இருக்காரு. ஒரு நாள் போறாரு, ரெண்டு நாள் போறாரு, ஒவ்வொரு நாளும் போறாரு. போயே ஆகணும். அவங்க சாதாரண விமானம் ஓட்டி எவ்வளவு மைல்ஸ் ஃப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு கணக்கு எடுப்பாங்க. ஆனா ஃபைட்டர் பிளேன் அப்படிங்கும்போது இன்னும் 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 நுணுக்கமான ஒன்று. ஒவ்வொரு நாளும் பயிற்சிக்கு போறாரு. பயிற்சிக்காக அவர் உள்ளே ஏறும் பொழுதெல்லாம் அந்த விமானத்துக்குள்ள அவர் ஏறணும். அப்போ யூனிஃபார்ம் அணிந்த ஒரு காக்கி யூனிஃபார்ம் அணிந்த ஒரு நபர் வெளியே இறங்கி வருவார். இவரை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்வாரு. இவர் திருப்பி சிரிச்சது கிடையாது, புன்னகைத்தது கிடையாது, கையை காமிச்சு இப்படி பண்ணது எதுவுமே கிடையாது. ரொம்ப அலட்சியமாக ஏறி போயிடுவார். அவருடைய ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஃபிளைட்டை கீழே கொண்டு வந்தாச்சு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சொல்றாரு. ஒரு வாரம் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, 3 மாதங்கள் பயிற்சி தொடர்ந்து போயிட்டே இருக்கு. ஆனா ஒவ்வொரு நாளும் விடாமல் இவர் கீழே இறங்குறத அவர் பார்த்துட்டே தான் இருப்பார். ஒவ்வொரு நாளும் மறக்காமல் அந்த நபர் இவரை பார்த்து ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு தான் போவாரு. இவர் திருப்பி he has never reciprocated at all. ஒரு நாளைக்கு there is something goes wrong. என்ன ஆகுதுன்னு தெரியல, ஏதாவது பிரச்சனை வந்து இயங்காலு, இனி இந்த fighter plane will crash land அப்படி நோஸ் டைவ் அப்படின்னு சொல்லுவோம், தலை குத்தி கீழே இறங்குற மாதிரி நிலைமை வரும்பொழுது இந்த விமானி உட்கார்ந்து இருக்கக்கூடிய அவருடைய சீட்ல there will be a button, அதை பிரஸ் பண்ண எஜெக்ட் அப்படின்னு வரும். வெளியில ஒரு he'll be thrown out. வெளியில வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அவர் இறங்கி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுல கிராஷ் லேண்ட் ஆகாம இருக்கிறதுக்காக அவர் வரணும் கீழே. சரி, மிகப்பெரிய விபத்து நடந்திருக்கும். ஆனா அதற்கிடையில ஃபார்ச்சுனேட்லி அந்த பட்டனை அமுக்கியாச்சு, தூக்கி வீசப்படுறாரு வெளியில. அவருக்கான அந்த குடை விரியுது, மெதுவாக இறங்கி வந்து சாஃப்ட் லேண்ட் ஆயிடுறாரு. ஒரே சந்தோஷம் அவர் குடும்பத்துக்கு, எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். எல்லாரும் அவருக்காக ஒரு பெரிய பார்ட்டி வைக்கிறாங்க, எல்லாரும் வந்திருக்காங்க, கங்க்ராச்சுலேட் பண்றாங்க. ஆஹா, அது மட்டும் ஏதாவது மாறி இருந்தது அப்படின்னா என்ன ஆயிருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம். இவர் உட்காந்து எல்லாரையும் சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாருடைய அந்த வாழ்த்தையும் வாங்கிட்டு இருக்கும்போது ஒரு நபர் கடந்து போறாரு. யாருன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இவர் பார்ப்பார் இல்லையா ஒருத்தர், இவரை பார்த்து குட் மார்னிங் ஒருத்தர் சொல்வாரு. அவர் தாண்டி போகும்போது இன்னைக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இவருக்கு நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ், தலை குத்தி அந்த விமானம் கீழே விழுந்திருக்கலாம். விழுந்திருந்துச்சு அப்படின்னு சொன்னா இவருடைய நிலைமை மோசமா போயிருக்கும், உயிரோடு இந்த பார்ட்டியெல்லாம் அட்டன் பண்ண முடியாது. அப்படி இருக்கும் பொழுது பார்த்தா அந்த பாராசூட் அவரை காப்பாத்திச்சு இல்லையா, அப்பாடா அப்படின்னு நினைச்சிட்டு இவர் தாண்டி போகும்போது எழுந்திருக்கிறாரு. எழுந்திரிச்சு போய் அவர் கையை பிடிச்சிட்டு கேட்கிறாரு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் you will greet me, but I have never responded to you at all. ஒரு தடவை கூட நான் திருப்பி சொன்னதில்லை. ஆனா ஒவ்வொரு நாளும் நீங்க இறங்கி வருவீங்க, யார் நீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஒன்றும் இல்லை, I am just a mechanic. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அந்த சீட், பைலட்டுடைய சீட் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடிய பட்டன் ஒழுங்கா ஒர்க் பண்ணுதான்னு பார்ப்பேன். எமர்ஜென்சியில் அதை அமுக்குன அடுத்த நிமிஷம் வெளியில வீசப்படணும், பேராசூட் விரியணும், நீங்க பத்திரமா கீழே இறங்கணும். அதை மட்டும் தான் நான் ஒவ்வொரு நாளும் செக் பண்ணிட்டு கீழே இறங்குவேன். இவர் அவர் கையை பிடிச்சுக்கிறாரு. ஏன்னா அவர் மட்டும் அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து சரி பார்த்து அது இயங்குகிறதா என்று நிர்ணயம் செய்யாமல் போயிருந்தால் அன்னைக்கு விபத்து நடந்திருக்கக்கூடிய அந்த நாள் இவர் பிரஸ் பண்ண அடுத்த நிமிடம் it would not have ejected him. வெளியில பேராசூட் விரிஞ்சிருக்காது, கீழே இவர் சேஃபா லேண்ட் ஆயிருக்க முடியாது. அன்னைக்கு அவர் கையை பிடிச்சிட்டு thanks சொல்றாரு. இப்போ மறுபடியும் உங்ககிட்ட வரேன். இந்த கல்லூரிக்கு வரவும் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறதுக்கும் அவங்கவுங்க கோர்ஸ் எடுத்து அமைதியா படிக்கிறதுக்கும் உங்களுடைய பேராசூட்டை எத்தனை பேர் ப்ரிப்பேர் பண்ணி வச்சாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கல்லூரி பேருந்தை காலாகாலத்துக்கு கொண்டு வரக்கூடிய டிரைவர்லேருந்து கண்டக்டர்லேருந்து அதற்கான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம். கல்லூரிக்கு வந்த உடனே பாடம் எடுக்கக்கூடிய, தன் மனதில் எவ்வளவு வருத்தம் இருந்தாலும் உங்களுக்கு ஒழுங்காக வகுப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களாக இருக்கலாம். பக்கத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய மனவருத்தத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய தோழியாக இருக்கலாம். All these people have been preparing your parachute every day so that you have a soft landing every time. ஒவ்வொரு தடவையும் தரையிறங்கும் பொழுது விபத்து நேராமல் இருக்க வீட்டுல சமைச்சு கொடுக்கிற அம்மாலிருந்து, சம்பாதிச்சு கொடுக்கிற அப்பாலிருந்து, பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருந்து, கல்லூரிக்கு ஒரே நேரத்துல ஒழுங்காக கொண்டு வந்து இறக்கி விடக்கூடிய அந்த பேருந்துல பயணிக்கக்கூடிய அந்த பேருந்தை ஓட்டுநராக இருந்தாலும் நடத்துனராக இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத அத்தனை பேரும் ஒரு வகுப்பில் வந்து அமைதியாக நீங்கள் உட்காருவதற்கான பேராசூட்டை தயார் பண்ணி தயார் பண்ணி அனுப்புறாங்க. கண்ணுக்கு தெரியாததுனால நம்ம ஒரு தடவை கூட நான்
குடம்பை தனித்தொழிய புல்பரந் தற்றே உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு, தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தாற் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு, முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந் தற்றே உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு, தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தாற் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான். குடம்பை தனித்தொழிய புல்பரந்தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு முயூவ விளக்க உரை. உடம்போடு உயிர்க்கு உள்ள உறவு தான் இருந்த கூடுல் தனியே இருக்க அதை விட்டு வேறிடத்திற்கு பறவை பறந்தார் போன்றது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. உடம்பிற்கும் உயிருக்கும் இடையேயான உறவு முட்டை தனித்து கிடக்க பறவை பறந்து விடுவது போன்றதே. கலைஞர் விளக்க உரை. உடலுக்கும் உயிருக்கும் உள்ள உறவு முட்டைக்கும் பறவை குஞ்சுக்கும் உண்டான உறவு போன்றதுதான்.